காலமயில் குயில.
அம்மா இளவரசி அம்மா,
ஐயோ இவ கசபத்தெல்லாம் போடுறடா.
செஞ்சி மலை மேல அக்கா குஞ்சு வித்தாரு.
இஞ்சி வித்து இஞ்சி வித்துன்னு சொல்லுடா.
ஐயோ மாங்கொத்தி,
மாங்கொத்தா
டே மாங்கொத்தி,
எங்க சோறு தெரியும்?
வீட்டு வாசலுக்கு வெளியில சொருவாங்க, அதை சொறி வச்சுக்கிறாங்க.
எல்லாம் காங்கிரீட் போட்டுக்கிறாங்க.
ஐயோ என்னால வலி தாங்க முடியலடா, எனக்கு வலிக்குதுடா, எனக்கு வலிக்குதுடா, எனக்கு வலிக்குதுடா.
எப்படியா முண்டை என்ன வலிக்குது?
ஐயோ டே மாங்கொத்தி, எனக்கு அடி வயிறு விட்டு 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 வலிக்குதுடா.
கோழிக்கறி வாரி சென ரசம்னு சொன்ன கேட்டு துண்ணுட்டு வயிறு
இங்க பாருடா.
ஏய் சி, அவங்கிட்ட இல்லாம காட்டுவேன்.
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு, ஐயோ வந்துச்சுடா
என்னதா? ஏ வரலடா, ஏ வரலடா, ஏ வரலடா, டேய் வரலடான்ற.
வந்துச்சுடா. நீ ஒன்னா போய் பார்த்தா
ஏய்
அவ்வளோ.
ஏய்
உன்னை பொடிமா
ஏய், என்ன வந்துச்சு என்ன வேலை?
அம்மா வந்துட்டாங்கன்றேன்.
வரலன்றா. ஏ வரலடா, அட உன் தாக்கா இருக்க வரலடான்ற.
வந்துட்டாங்கடா. உனக்கு எப்படி தெரியும்?
ஏய்
நான் தான் போய் பார்த்துட்டு வந்தேனா?
என்னத்தை பார்த்தா?
நான் தாக்கா பார்த்தேன்.
ஐயோ இங்க பாருடா, என்னுடைய ஆடைகள்லாம் ஈரமாயிடுச்சு. நீ சொல்லுடி தேவி, தேவி சொல்லுடி.
அம்மா ரத்தம் ரத்தமா வருது.
ஆமாண்டா, குச்சி குத்தல, மாடு கட்டுறதுக்கு கடப்பாறை நட்டு வச்சிருந்தாங்க, அது குத்திருச்சு.
குச்சி அதெல்லாம் குத்திச்சா
ஐயே சீ போடு.
அழுவாதம்மா.
ஏண்டா இங்க ஓடி வாங்க, அம்மாக்கு என்ன ஆச்சு?
ஏ அழுவாரு
பையன் லோடு ஏத்துறதுக்கு வண்டி ரெடி பண்ண.
இப்படி வாடா. என்ன பண்ற? ஏய் என்ன பண்ற?
வலிக்குதுன்னாங்கல்ல, தேய்ச்சி விட போன.
அதனால நீ என்ன பண்ண போற? ஆ என்ன எங்க தேய்ச்சி விடுற? போடா அப்படி.
அம்மா
ஏண்டா?
ஏய் ஐயா
அம்மா செல்ல பொண்ணா என்ன இதுக்கு பாடுறா?
ஆடைகள்லாம் ஈரமாயிடுச்சுடா.
போறியா அவன் கூட போ.
ஏய் என்னதான் ஆச்சு?
ஏய்
என்ன
ஏண்டா?
அப்படியே ஒசரு மாதிரி நடக்குது. பையன் இதுக்கு தான் கம்பெனிக்கு வந்தான் போல இருக்கு.
டேய் என்ன பண்ற? ஏய் என்னடா பண்ற?
இதுக்குதான் திருச்சி வச்சு நான்.
என்ன பண்ண? என்ன பண்ண?
ஓ
ஆ
என்னடா இது?
மோட்டர் காயில் போயிட்டு
ஏண்டா அம்மா வந்திருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க.
ஏய்
இதான் வந்துச்சு தான் நானும் சொல்றேன்.
ஏய் அம்மா
பெரிய மனுஷா இருக்கிறாங்க.
படாலு குத்துடுவேன். அவங்க அண்ணனுக்கு ரெண்டு பேரும் இல்லை,
ஆமாங்க, வலிக்குது வலிக்குதுங்க.
என்னப்பா? ஏய் என்ன
ஏன்
ஏண்டா அம்மாக்கு என்ன தெரியுமா? அம்மா வயசுக்கு வந்துட்டாங்கடா.
வயசுக்குன்னு வந்துட்டாங்களா
வயசுக்கு வரல, வாரிங்க வந்திருக்கிறாங்க. கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிருக்கிறாங்கடா.
அப்படின்னா?
வீட்டுக்கு தூரம். என்ன நடக்குதுங்க?
அம்மா எப்படி எப்படி அம்மா சக்கரை வள்ளி கிழக்கு தொடக்கூடாது, ஈத்து பட்டுடும்.
முந்தா நாள் வானோ தூறல் போடும் நேரம்,
அது எப்படி எப்படி
ஊதா பூவை போலே நீயும் உட்கார்ந்த ஓரம். அது எப்படி எப்படி நீ சமைச்சது எப்படி எப்படி?
சமைச்சது எப்படி எப்படி எப்படி?
கன்னி பருவனைக்கு மங்கை பருவம் வந்திருக்கிறாங்க.
கன்னிமா கோயில்ல பொங்க வைக்கிறாங்களா?
சீக்கிரம் போய் சொல்லுடா. அவங்க அண்ணனுக்கு போய் சொல்லு சீக்கிரம். ஓடி வாடி. ஆம்பளை பசங்களா இருக்கிறாங்க, ஏந்து வா.
என்ன இது?
ஐயா
எங்கடா என் தங்கச்சி?
நான் என்னத்த செனருவேன்.
4 முட்டை 4 முட்டை 4 முட்டை வச்சுடா.
உன் தங்கச்சி மலர் வனத்துல.
என் தங்கச்சி எங்கடா? மலர் வனத்துல.
ஐயோ எம்மா எம்மா, ஐயோ எம்மா எம்மா.
என்னடா ஆச்சு பாவி? விடு விடு விடுறா விடு விடுறா. எங்க என் தங்கச்சி எங்க?
ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி, ஐயோ தங்கச்சி,
வாப்பா ஏந்துரு வா. ரொம்ப நேரம் எங்க காணுமான்னு பார்த்து வாப்பா. ஏந்துரு வாம்மா. எங்கடா என் தங்கச்சி? எங்க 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 எங்கடா என் தங்கச்சி?
அவனுக்கு தான் தெரியும்.
எங்கடா என் தங்கச்சி? எங்கடா பாவி?
அன்பு தங்கை.
அன்பு தங்கை, ஆசை தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, பாச தங்கை, பொன்.
என்னடா ஆச்சு உனக்கு? என்ன ஆச்சு உனக்கு? எங்க என் தங்கச்சி எங்க? எங்க எங்கடா என் தங்கச்சி? எங்க எங்கடா எங்க? உள்ள தேடி பாக்குறானா? எங்கடா என் தங்கச்சி?
மணியே மணியின் ஒளியே ஐயா அடிச்சாட்டியே
எங்கடா என் தங்கச்சி? அடா பாவி, எங்கடா? செப்புடா செப்புடா.
நாயா சப்பா
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
ஐயோ
எங்க என் தங்கச்சி எங்க? டேய் நீனே செப்புடா.
நான் என்னத்துக்கு சப்பனா?
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு. அடடா அவசரமா ஏந்திரா ஏந்திரா
பையன் பொம்பளை என்ன அங்கெல்லாம் தடி பார்க்குறேன்.
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
பொம்பளை வேஷக்கார கூட சேராதடான்னு எத்தனையோ
எங்க என் தங்கச்சி எங்க?
அவனுக்கு தான் தெரியும். அவனை கூப்பிட்டு கேளு.
அப்ப நீ ஆகுறா? நீ ஏன்டா ஆகுறா?
தெரியல.
பழக்க தோசை
நீ ஆகுற, நீ ஆகுற.
செத்துருவேன்டா நான்.
டேய் எங்கடா என் தங்கச்சி? சொல்லுடா, சொல்லு சொல்லு சொல்லுடா சொல்லுடா
அடிச்சுக்கினேன்ற நான் தடுப்புனா சொல்லுவேன்.
சொல்லு. எங்கடா என் தங்கச்சி?
ஐயா
ஐயோ தங்கச்சி,
சொல்லுடா.
உங்க அன்பு தங்கை.
அன்பு தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, பாச தங்கை, பத்து தங்கை, சொல்லுடா டேய் சொல்லுடா.
ஐயோயோன்றானா அவனுக்கு தான் தெரியும்.
என் மாமனை இப்ப என் தங்கச்சி எங்க சொல்லு.
இது நல்லா சுச்சுவேஷன்.
தாங்க
மணியில் தான் பட்டி
தாட நரப்பு.
என்ன மணிலா?
ஜாட்டி முனை வந்து பட்டு விட்டது. ஏய் வேற எதுவும் கிடையாது, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஏய் நோனா தண்டாரி வலிக்குது.
ஏய் சொல்லு, எங்க என் தங்கச்சி சொல்லு சொல்லு.
ஐயா மலர் வட சோலையிலே உன் தங்கை முத்தழகி
மலர்வன சோலையிலே என் தங்கை முத்தழகி என்னடா ஆச்சு?
வந்ததுல இருந்து அந்த ஐயோயோ தான் சொல்றானே தவிர
வேற எதுவும் சொல்லாம
ஐயோயோ
சொல்லு, எங்க என் தங்கச்சி சொல்லுடா சொல்லு. என்ன அது பண்ணாத, என்ன பண்ணாடா அது? போடு அமுக்கு.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
அன்னதானம் போட்டுக்கிறோம் சாப்பிடுறோம்.
என்ன சாப்பிடுறான்? ஏந்திரு, என்ன சாப்பிடுறான்? ஏந்திரா. என்ன உணவு?
கங்கை கரை கோட்
சாப்பிட்றா இல்ல.
எங்கடா என் தங்கச்சி மலர்வன சோலையில் என்ன ஆச்சு?
மலர் வனச்சோலையில் கோழி பெண்களுடன் விளையாடும் பொழுது துரியோதனா
மலர்வன சோலையிலே தோழி பெண்களுடன் விளையாட பொழுது யார்
கேட்டு வாங்குற ஆள் யாருன்னா ஒரு ஆளு தான்.
சொல்லுடா?
ஐயோ ரத்தமா
ஐயோ ரத்தம் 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 ரத்தம். என்ன ரத்தம்?
போல கேட்டு வாங்குற
என்ன அடிபடிச்சடா பாவி?
இல்லைங்க, அடிபட்டா கூட பரவாயில்லையே.
வேற என்னாச்சு? என்னடா ஆச்சு?
ஐயோ
ஐயோ தான்
தூக்கி வளர்த்த அருமத்தங்
அவனு காது கைது. என்னடா ஆச்சு அந்த தங்கச்சிக்கு?
ஒன்னே ஆகலைங்க. மலர் வனச்சோலையில் தோழி பெண்களுடன் விளையாடும் பொழுது கேட்டாயோ செய்தி ராவணா.
மலர்வன சோலையிலே தோழிய பெண்களுடன் விளையாட பொழுது ராவண ராவணா துரியோதனா சொல்லுடா.
நாய் வர கொள்கை நாளைக்கு சொல்றேன்.
ஏய் சொல்லுங்க.
உங்க
ஐயோ தங்கச்சி நாய் சின்ன நாய் கொலைக்குது. ஐயோ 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 நாய் தங்கச்சி நாய் கச்சிச்சுடா.
தங்கச்சி நாய்
போடா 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 அப்படி ஓடா.
மலர் வனச்சோலையில் விளையாடும் பொழுது உன் தங்க வயசுக்கு வட்டாங்க.
ஐயோ தங்கச்சி சொல்லிட்டியா?
ஐயோ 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 சொல்லியாச்சு. வாங்க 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 போ போ.
Good morning sir.
அமைச்சரே, கேள்விப்பட்டிருக்கிறாய், என் தங்கை கன்னி பருவம் இங்கு மங்கை பருவ அடைந்து விட்டால் என் மனமா மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
கேள்விப்பட்டேன்.
அதனால் என் நாடே விழா கோலமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
மாவிலை தோரணம் மங்கள வாத்தியம் தாம் தாம் என்று முழங்க வேண்டும்.
அத்தனை ஏற்பாடும் நானே செய்து முடிக்கிறேன்.
வரும் வெள்ளிக்கிழமை என் தங்கைக்கு மஞ்சள் நீராட்ட விழா சீரம் சிறப்போடு செய்துவிட வேண்டும்.
சிறப்போடு
யார் தலைமையில் நடக்க வேண்டும்?
அமைச்சர் தலைமையில்.
ஆண்டடா.
அதற்காகத்தான் அமைச்சர் காத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படியா அமைச்சர், நான் புறப்படுகின்றேன்.
புறப்படுங்கள் புறப்படுங்கள் புறப்படுங்கள்.
சாபா, ஏய்,
ஐயா, மாபெரும் சபையிலே
என்னை அவமானப்படுத்தவன்
இன்று மஞ்சள் நீராட்டு விழா, மரண, அதற்கு யாரை சந்திக்க வேண்டும்?
இந்த மஞ்சள் நீராட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும்.
வாய்ப்படி வடா வடக
அது வானண்டா வாடா.
ஏய் அதுலடா.
சொல்லதாண்டா.
அந்த இடத்து.
புறப்படு, ஓடி வா.